இந்த கங்காரு குட்டி பாருங்களேன், எந்த இடத்துல இருக்கு பாருங்க. எவ்வளோ நாள் ஆயிடுச்சோ சாப்பிட்டு குடிச்சு தண்ணி நடக்க முடிய மாட்டேங்குது. இந்த அண்ணா நல்லா இருக்கணும், எப்படியோ பார்த்துட்டாங்க. பார்த்து அந்த கங்காருவை அவங்க வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டாங்க. வந்து பாருங்க, சூடான இடத்துல வச்சு அதுக்கு குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்து அது எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க பாருங்க. என்ன அன்பு கொடுக்குறாங்க, என்ன கேரு. அவங்க ஃபேமிலி மெம்பராக ஆயிடுச்சு. அந்த குழந்தை பாருங்க எப்படி விளையாடுது, அவங்க அம்மா பாருங்க எப்படி விளையாடுது. ரொம்ப நன்றி அண்ணா, இதுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க. இதுக்கு நீங்கள் மட்டும் எத்தனை வரலன்னா அங்கேயே இருந்து என்ன இருக்குமோ. உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள்.